இலங்கையில் தீவிரவாதிகளின் மதவெறியாட்டம் தொடரக்கூடும். எனவே வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் முஸ்லிம் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். எமது மக்கள் தத்தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ராசாமந்தன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உதித்த ஞாயிறு தினமன்று மட்டக்களப்பு உட்பட நாட்டில் எட்டு இடங்களில் இடம்பெற்ற கோழைத்தனமான தாக்குதல்களில் அப்பாவி மக்கள் பலியாகியுள்ளனர். இதனுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை நேரில் சந்தித்து வலியுறுத்தியுள்ளேன். இதேவேளை இலங்கையில் பல இடங்களில் வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டும் வருகின்றன. தீவிரவாதிகளின் வெறியாட்டம் தொடரக்கூடும். எனவே வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் முஸ்லிம் மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். எமது மக்கள் தத்தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.